ஓம் முருகா போற்றி. ஓம் சரவணபவா போற்றி. ஓம் வேலாயுதா போற்றி. ஓம் கந்தவேலா போற்றி. ஓம் குமாரசாமி போற்றி. ஓம் சுப்பிரமணியா போற்றி. ஓம் சக்தி தயாளா போற்றி. ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் பழனி ஆண்டி போற்றி. ஓம் வள்ளி மணாளா போற்றி. ஓம் தெய்வானை மணாளா போற்றி. ஓம் சிவகுமாரா போற்றி. ஓம் பரமகுருவே போற்றி. ஓம் வானவராயா போற்றி. ஓம் கனக சபாபதி போற்றி. ஓம் கதிர்காம முருகா போற்றி. ஓம் மயில் வாகனா போற்றி. ஓம் சேவர் கொழுந்தே போற்றி. ஓம் வேல் முதல்வா போற்றி. ஓம் முருகநாதா போற்றி. ஓம் அழகிய பேரழகா போற்றி. ஓம் கருணாகரா போற்றி. ஓம் வடிவேலா போற்றி. ஓம் மயில் மேலேறி விளங்கும் முருகா போற்றி. ஓம் முருகமூர்த்தி போற்றி. ஓம் மூவரின் தந்தை போற்றி. ஓம் தாரகாசுர மர்த்தனா போற்றி. ஓம் சூரபத்ம சம்ஹாரா போற்றி. ஓம் குகன் போற்றி. ஓம் பாலசுப்பிரமணியா போற்றி. ஓம் ஞானக் கொழுந்தே போற்றி. ஓம் பழனி மலையான் போற்றி. ஓம் திருப்பரங்குன்றத்தானே போற்றி. ஓம் செந்தில் ஆண்டவா போற்றி. ஓம் கோடி கோடி போற்றி. ஓம் தெய்வத்தமிழ் பன்னிசை போற்றி. ஓம் சிவ சன்மார்க்கன் போற்றி. ஓம் திருச்செந்தூர் முருகா போற்றி. ஓம் அருள்முருகா போற்றி. ஓம் குருபரா போற்றி. ஓம் பவழவண்ணா போற்றி. ஓம் பக்த பரிபாலா போற்றி. ஓம் பஞ்சகிரி வாசா போற்றி. ஓம் வீரமுருகா போற்றி. ஓம் தேவர் முனிவர் வாழ்த்தும் தேவா போற்றி. ஓம் கடம்பவன நாதா போற்றி. ஓம் அத்திகிரி வாசா போற்றி. ஓம் மணிக்கடம்பா போற்றி. ஓம் மயிலப்பா போற்றி. ஓம் சோலைமலை முருகா போற்றி. ஓம் குகநாதா போற்றி. ஓம் முருக பரமா போற்றி. ஓம் விநாயக சகோதரா போற்றி. ஓம் சிவசக்தி புதல்வா போற்றி. ஓம் பக்த வரதா போற்றி. ஓம் முருகாண்டா போற்றி. ஓம் அருணகிரியார் வாழ்த்தும் ஆரூரா போற்றி. ஓம் முருகனடியார் காப்போன் போற்றி. ஓம் திருப்புகழ் முருகா போற்றி. ஓம் சிவ சுப்பிரமணியா போற்றி. ஓம் திருவேல் முருகா போற்றி. ஓம் சந்தான முருகா போற்றி. ஓம் விலங்குகளை விடுவிக்கும் வீரா போற்றி. ஓம் கந்தக்குமரா போற்றி. ஓம் ஆறுபடைவேடா போற்றி. ஓம் தரும முருகா போற்றி. ஓம் சங்கிலியந்த வீரா போற்றி. ஓம் குலதெய்வா போற்றி. ஓம் பாண்டிய நாட்டின் பெருமாள் போற்றி. ஓம் செந்தில் நாதா போற்றி. ஓம் வாழ்வே தழைக்கும் முருகா போற்றி. ஓம் அருள் தரும் ஆனந்தா போற்றி. ஓம் பக்தர்களை காத்திடும் பரமா போற்றி. ஓம் வானவரே போற்றி. ஓம் கிருபாகரா போற்றி. ஓம் கந்தசுவாமி போற்றி. ஓம் திருக்குமரா போற்றி. ஓம் திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் தேவே போற்றி. ஓம் திருவாவினங்குடிநாதா போற்றி. ஓம் திருப்பரங்குன்றம் முருகா போற்றி. ஓம் பவானி சந்திர போற்றி. ஓம் சிவகங்கா விந்தா போற்றி. ஓம் அனந்த கல்யாணா போற்றி. ஓம் அன்பு நிறைந்த ஆதிமுருகா போற்றி. ஓம் சேவல் கொண்ட முருகா போற்றி. ஓம் வடிவழகா போற்றி. ஓம் தண்டாயுதபாணி போற்றி.
ஓம் பாண்டியர்குலச் செல்வா போற்றி. ஓம் தேவர்கள் வாழ்த்தும் தேவே போற்றி. ஓம் மலைய மகன் போற்றி. ஓம் பாலகுமரா போற்றி. ஓம் ஆறுமுகப் பெருமாள் போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் பாண்டிய நாட்டின் குலதெய்வா போற்றி. ஓம் வெற்றி தரும் முருகா போற்றி. ஓம் தன தெய்வமே போற்றி. ஓம் அடியார்க்கு அருள் தரும் அமரர் நாதா போற்றி. ஓம் திருப்புகழால் வாழ்த்தப்படும் தேவே போற்றி. ஓம் அருணகிரி பாடும் அழகிய சுவாமியே போற்றி. ஓம் ஞானக்கொழுந்தே போற்றி. ஓம் ஆறு பதிகளில் வீற்றிருக்கும் ஆறுமுகா போற்றி. ஓம் பாலூட்டும் முருகா போற்றி. ஓம் வள்ளிமணாளா போற்றி. ஓம் கந்தசுவாமி போற்றி. ஓம் வெற்றி வேல்முருகா போற்றி. ஓம் அன்பு நிறைந்த அண்ணாமலையான் போற்றி. ஓம் ஆனந்த முருகா போற்றி. ஓம் பரம்பொருள் முருகா போற்றி. முருகன் திருவடிகளுக்கு சரணாகதி.